ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா மரண பயத்தை போக்கும் யம தீர்த்தத்தை தாங்க பார்க்க போகிறோம். அது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அரூர்லேருந்து வேப்பம்பட்டிங்கிற கிராமத்தில் தான் இருக்குது. நீங்கள் அந்த இடத்த கூகுள் மேப்பில் யம தீர்த்தம்னு டைப் பண்ணாவே எக்ஸாக்ட் லொக்கேஷன் காட்டுங்க. அதை வச்சு நீங்கள் ஃபாலோ பண்ணி போகலாம். மேக்ஸிமம் போகும்போது அங்கே வழியில் யம தீர்த்தம் போகிற வழி அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து இப்போ அந்த போர்டெலாம் வச்சுருப்பாங்க. நீங்கள் போகும்போது அங்கே, அதாவது இப்போ வேப்பம்பட்டி கிராமத்துலேருந்து நீங்கள் யம தீர்த்தம் போகிறதுக்கு ஒரு அஞ்சு கிலோமீட்டர் ஆகும். அது ஃபுல்லாக ஒரு காட்டு வழி ட்ரெக்கிங் போகிற மாதிரி தான் இருக்கும். அது இந்த வீடியோவில் பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். அது போகிற வழி ஃபுல்லாகவே அந்த யம தீர்த்தம் செல்லும் வழின்னு சொல்லிட்டு அந்த ஏரோ மார்க் போட்டு உங்களுக்கு வழி ஃபுல்லாக அதை வச்சுருப்பாங்க. நீங்கள் போகும்போது அதோட ட்ரெக்கிங், அதாவது காட்டுக்குள்ளே எப்படி ட்ராவல் பண்ணி போகிறீங்களோ அதோட எஃபெக்ட் அந்த மாதிரி தான் இருக்கும். நீங்கள் இந்த யம தீர்த்த மலைக்கு போகணும்னு பிளான் பண்ணியிருந்தால் பைக்கில் டூ வீலரில் போங்க. மற்றபடி காரு அந்த மாதிரி எதுவும் யூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா அங்கே வந்து ஃபுல்லாக பைக் போகிற மாதிரி ஒத்தடி பாதையாக தான் அங்கே போகும். அது நீங்கள் காரில் போனீங்கன்னா வெளியவே கார் நிறுத்திட்டு ஒரு ஆறு கிலோமீட்டர் நடந்து போகிற மாதிரி இருக்கும். அப்படியே ட்ராவல் பண்ணி நம்ம வந்து சேர்ந்துட்டோங்க. இதுக்கு மேலே வந்து பைக்கு மேலே போகாது. பைக்கை பார்க் பண்ணிவிட்டு ஒன் அண்ட் ஆஃப் கிலோமீட்டர் வந்து மேலே நடந்தாங்க போகணும். அது அப்படியே ஒரு மலைப்பாதை தான், மலைப்பாதையாக தான் இருக்கும். நடக்கும்போது கொஞ்சம், அதாவது ஒன் அண்ட் ஆஃப் கிலோமீட்டருங்கிறதுனால கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். நீங்கள் தேவையான தண்ணி வந்து கீழே வாங்கிட்டு வந்துடுங்க. மேலே அந்த யம தீர்த்தம் இருக்கும், அங்கே போனோன்னே அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மலை ஏறும்போது மட்டும் கொஞ்சம் ஹெவியாக தண்ணி தாக எடுக்கும். நீங்கள் ஒரு பாட்டில் கையில் வாங்கிட்டு வந்துடுங்க. இந்த மலைப்பாதை கருங்கல்லால் கொஞ்சம் கட்டியிருக்காங்க அந்த காலத்துலேயே. இது வந்து ஒரு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்தே இருக்குது. இதோட வயசு இது எப்போ உருவானது அப்படின்னா அங்கே இருக்கிறவங்களுக்கு கூட தெரியல. அந்த அளவுக்கு இது பழமை வாய்ந்ததாக இருக்குங்க. ஒரு வழியாக வந்து சேர்ந்தாச்சு. இதுதாங்க அதோட என்ட்ரன்ஸ், இப்படி தான் இருக்கும். முன்னாடியே அது சிவன் கோயில். அந்த சிவன் கோயில்கிட்ட இருந்து கீழே இறங்கி போனால் தான் அந்த யம தீர்த்தத்தை நம்ம பார்க்க முடியும். இதாங்க அந்த சிவன் கோயில். ரொம்ப பழமை வாய்ந்த கோயிலுங்க இது. பார்த்தாவே உங்களுக்கே தெரியும். நாங்கள் போகிறப்ப அது ஓப்பனில் இல்லை, க்ளோஸில் இருந்தது. அதனால் அந்த சிவனை வந்து வெளியே நின்று தான் நாங்கள் தரிசனம் பண்ணோம். உள்ள அங்கே இருக்க பூசாரி ஒருத்தர் வந்து இது இப்போதைக்கு ஓப்பன் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாரு. இதுலேருந்து அப்படியே கீழே பாருங்க, கீழே ஒரு பாதை ஒன்று இறங்கி போகும். இதுவும் அப்படியே அந்த கருங்கல்லால் அந்த பாதை வந்து வடி வடிவமைக்கப்பட்டு இருக்கும். அதில் வந்து இறங்கி போனாவே நமக்கு தெரிஞ்சிடும் அங்கேருந்து அந்த யம தீர்த்தம் எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு. அதுதாங்க யம தீர்த்தம்.
நாங்கள் போகிறப்ப பார்த்தீங்கன்னா அங்கே ஏழு கன்னிமார் சிலைகளை வந்து சுத்தம் பண்ணிட்டு ரெண்டு பாட்டிங்க வந்து பூஜைக்கு ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த கன்னிமார் சிலைக்கிட்ட வந்து கல்யாணமாகாத கன்னி பெண்கள் யாரும் வரக்கூடாதுன்னு சொல்லி அங்கே எழுதி வச்சுருந்தாங்க. இந்த யம தீர்த்தம் வர இடம் பார்க்கறதுக்கே ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. அதே மாதிரி நீங்கள் இங்கே வரும்போது நாங்கள் எங்களுக்கு தெரியாது இங்கே நிறையா குரங்குங்கள்லாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட குரங்கு இருந்தது. வரும்போது உங்களால் முடிஞ்சது வாழைப்பழமோ இல்லை கடையில் இருந்து ஏதாவது பிஸ்கெட்டோ திங்ஸோ ஏதோ வாங்கிட்டு வந்து அவங்களுக்கு வந்து கொடுத்துருங்க. நாங்கள் வந்து வெறும் இதாக தான் போனோம். சுற்றி எங்களை வந்து நின்றுக்கிட்டு அது கேட்குற மாதிரியே இருந்துச்சு, ஏதாவது கொடுத்துட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி. ஆனால் அந்த அளவுக்கு நாங்கள் எதுவும் தெரியாதனால ஃபஸ்ட் டைம்ங்கிறனால போயிட்டோம். அந்த யம தீர்த்தம் வரதை பாருங்கள் எல்லாரும். அதை அது ரொம்ப அதிகமாக வராது, சும்மா சின்னதாக கம்மியாக தான் வரும். சின்னதாக ஒரு பைப் போட்டு அதில் இருந்து ஊற்றுற மாதிரி தான் வச்சுருப்பாங்க. அப்படியே திடீர்னு பார்த்துட்டு இருக்கும்போது அந்த சுத்தம் பண்ணி பூஜை பண்ணிகிட்டு இருந்த பாட்டி மேலே வந்து சாமி இறங்கிச்சுன்னு சொன்னாங்க. அப்போ பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாரும் ஒவ்வொருத்தராக வந்து அவங்களுக்கு தேவையான அருள் வாக்கு வந்து அந்த பாட்டிக்கிட்ட கேட்டுட்டு இருந்தாங்க. சரி நாமளும் கேட்கலான்னு பார்த்தேன், ஆனால் என்னால் கேட்க முடியல. அதனால் கம்முன்னு அப்படியே வேடிக்கை மட்டும்தான் பார்த்துட்டு இருந்தோம். இந்த யம தீர்த்தம் வந்து ரெண்டாயிரம் வருஷம் பழமையானது. அதனால் இப்போ நாம் ஒரு டைமாவது விசிட் பண்ணி பார்க்கணும். நீங்கள் ஃப்ரெண்ட்ஸு கூட இல்லைனா ஃபேமிலியோட நீங்கள் போய் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. பட்டு நான் போனதே அனுபவம் வந்து நல்லா இருக்குது. அதை தான் உங்களுக்கு வீடியோவாக நான் காட்சிப்படுத்தியிருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோலாம் ஃபுல்லாக பார்த்தீங்களா? எப்படி இருந்தது? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய சேனலுக்கு ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வந்துட்டாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த மாதிரி வீடியோ தொடர்ந்து பார்க்க இந்த சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீங்கள் இந்த யம தீர்த்தம் வரணும்னு பிளான் பண்ணியிருந்தால் பக்கத்தில் தாங்க தீர்த்தமலை இருக்குது. நீங்கள் ஒன் டே ட்ரிப்புக்கு இந்த ட்ரிப்பு கொஞ்சம் நல்லதாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.